இது என்னடா ட்ரெஸ்லாம்? ஆ, எங்கே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கவுத்து போட்டு வச்சுருக்க? என்னடா இது பார்வை? என்னடா இது தம்பியா? இது தம்பி, இது தூய புள்ளையா இது? ஆ, என்னன்னு தெரியலையே. இது போஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கே. ஆ ஆ ஆ ரைட்டுங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுங்க? சவுண்டு, இந்த சவுண்டுக்கு என்ன நைட்டு எத்த எத்தனை மணி வரைக்கும் தூங்கலான்னு பார்க்குறான். ஃபுல்லாக அழகாக இருக்குதுன்னு ஒரு ஃபோட்டோஸ் ஃபோட்டோஸ் ப்ளீஸ் ஃபோட்டோஸ் போஸ் கொடுங்க ப்ளீஸ். ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுங்க ப்ளீஸ். ஆ.